மக்களின் நலனுக்காகத்தான் அரசியல் கட்சிகள் பயன்படுகின்றன, பாடுபடுகின்றன. ஒவ்வொரு கட்சியின் கொள்கைகளையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே பொது இடங்களில் அரசியல் கட்சிகளின் கொடிகள் பறக்க அனுமதிக்க வேண்டும். ஆனால் அதற்காக நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். இன்னொன்று, பொது இடங்களில் கொடியேற்றுவது அல்லது பாலங்களில், பொது இடங்களில் அரசுக்கு சொந்தமான பாலங்கள், சாலைகளில் அதனுடைய சுவர்களில் கட்சிகளுடைய தலைவர்கள் ப பெயர்களை, படங்களை எல்லாம் வரிசையாக எங்கு பார்த்தாலும் எங்கே சென்றாலும், இப்போ இங்கேருந்து சேலம் போகிறோம், அங்கேயும் அது வழியில் இருக்கிற கள்ளக்குறிச்சி, அங்கேருந்து மதுராந்தகம்.